நம்ம வறுவூரில் நவராத்திரி விழாவின் ஐந்தாவது நாளான இன்று சிறப்பு அபிஷேகம் பூஜைகள் ஊஞ்சல் உற்சவம் ரொம்பவே கிராண்டா நடந்ததுங்க பர்கூர் ஐயப்பனாலயத்தில் கைலாசநாதர் சன்னதியில் விட்டு துர்க்கை துர்கையம்மனுக்கு இன்று விசேஷ அபிஷேகங்கள் நடந்து ஐந்தாம் நாள் நவராத்திரி விழா ஐந்தாம் நாளாக மகாலட்சுமி அலங்காரம் செஞ்சு ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அதே மாதிரி மகாலட்சுமி உற்சவ விக்கிரகத்துக்கு ஊஞ்சல் சேவையும் ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு இந்த மகாலட்சுமி ஒவ்வொரு நாளும் வந்து அந்த ஸ்வரூபம் நம்ம என்ன அலங்காரம் பண்ணுறோமோ அதே ஸ்வரூபமாக உக்காந்து மகாலட்சுமின்னா அதுக்குண்டான அந்த சிரிப்போட அந்த லட்சணத்தோடு வந்து அமையிறதுன்றது வந்து ரொம்ப சிறப்பாக நடக்குது இன்றைக்கி வந்து எல்லாரையும் வந்து நல்லபடியாக கவனித்து அனுப்புகிறதே வந்து எங்களுக்கு பெரிய விஷயமாக இருக்குது அத்தனை பேர் வந்தாங்க ரொம்ப சந்தோஷம் இதே மாதிரி வந்து அந்த மகாலக்ஷ்மி அந்த துர்க்கை வந்து எல்லாருக்கும் அருள் புரியணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் Let me know. వరలక్ష్మి రావే మా పసుపు వక్షతలు పరి